காரைக்குடி தொகுதிக்கு பல சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ரொம்பவே பிரபலமான ஆட்கள் பலர் வந்து போட்டிட்டு இருக்காங்க. உதாரணமா சொல்லணும்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். டைரக்டர் ராமநாராயணன் அங்க வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. அது மட்டுமல்ல, இந்த தேர்தலில் கூட ரெண்டு இயக்குனர்கள் மோதுறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாகவும் வந்து காரைக்குடி தொகுதி வந்து பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் போட்டியிடுறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற தொகுதியா காரைக்குடி தொகுதி வந்து பார்க்கப்படுது.
போன தடவை அண்ணன் இங்க நிக்கிறதா திட்டமிட்டான், பேசணும்.
ஓகே ஓகே
கடைசியில ஒரு சூழ்நிலையில மாறி போச்சு.
ஓகே
போன தடவை அண்ணன் நின்று இருந்தா அண்ணன் உறுதியா ஜெயிக்கிறாரு இங்க, உறுதியா வெற்றி பெற்றிருப்பார்.
ஜெயிச்சிருக்கோம். Okay okay.
நாம் தமிழர் கட்சி உருவாகிறதுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு விதை அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டம் அந்த காரைக்குடி பகுதிகளில் இருந்து உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சியோட அந்த கொள்கைகள் அவங்க மற்ற கட்சிகளை தாண்டி அவங்க கட்சிகளை பார்த்தோம்னா இந்த உறுதிமொழி எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் தனித்துவமா ஒரு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் தமிழர் கட்சிக்கான அந்த கொள்கைகள் அதெல்லாம் உருவாக்குனவர் அப்படிங்கிறவரே காரைக்குடியை சேர்ந்த மைக்கேல் அப்படிங்கிறவர் தான்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.